மாமா என்ன பண்றீங்க?
முத நாள் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நம்ம என்னன்னா, நாளைக்கு சர்ச்சில் ஒரு விற்பனை திருவிழா ஒன்று இருக்கு. நம்ம ஊர் கொடைக்கானல்ல இருந்து முப்பது கிலோ பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாளைக்கு வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம ஒரு ஆஃப் ஆஃப் கேஜா கவர் பண்ணி விற்பனைக்கு வச்சிருக்கோம். இப்போதான் வந்திருக்கு வந்திருக்கு. இதை வந்துட்டு இனி பிரிக்கணும். பிரிச்சு இது போடணும்.
பிரிச்சு ஆணி வேறு அக்கு வேறா போடுவோம்.
ஆணி வேற அக்கு வேற இல்ல, நல்லபடியா கொடுக்கணும், மக்களுக்கு போய் சேரணும், கடவுளுக்கும் காணிக்கை கிடைக்கணும்.
பாக்கெட் போட போறோம்.
அதுக்காக நம்ம இதை பண்றோம்.
அப்ப இன்னைக்கு நேற்று நம்மளுக்கு ஒரே ஃபன் தான்.
இன்னைக்கு ஃபன்னுன்றதை விட நம்மளுக்கு நைட் ஃபுல்லா இன்னைக்கு வேலை இருக்கு, கடவுளுக்காக பண்றோம். சரியா?
ஓகே மாமா, டன் மாமா.
ஓபன் பண்ணிடலாம். இப்ப நம்மளுக்கு ஓபன் பண்ணி நம்ம இனிமேல் பிரிக்கணும். இந்த சைட்ல அவசரம் தான். நல்லா வந்திருக்கு. நல்லா மலை பீன்ஸ் நல்லா இருக்கும் ரேட்டு. ஆக்சுவலா நம்ம நம்மளும்
எங்க ஓனர் வேற அடிக்கடி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளை இந்த சின்ன கவர் நீ ஓபன் பண்ணு மாப்பிள்ளை. நல்லா இருக்கு.
இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி, இது வந்து ஃபைவ் கேஜி, டோட்டலாக தேர்ட்டி கேஜி.
பாத்தியா?
மாப்பிள்ளை முத ஆளாக அவுத்துட்டாரு.
சூப்பர், உண்மையிலேயே நல்ல சூப்பர் பீன்ஸ். சரி, கொட்டின முறை கழிச்சு கொட்டும் போது அப்படி பக்கத்துல
ராகவ் கொஞ்சம் தள்ளுங்க.
பீன்ஸ் உண்மையிலே அருமையான பீன்ஸு. இது வந்துட்டு நல்லா நல்லா சூப்பரா வந்துருக்கு. உங்களுக்கு நல்லா வந்திருக்கு, பரவாயில்ல. சூப்பர் பீன்ஸ் இப்போ உண்மையிலேயும் பீன்ஸ் இப்போ ஓணம் பண்டிகை வர்றதுனால வந்துட்டு காய்கறி ரேட்டு ஃபுல்லாகவே ரேட்டு கூடிதான் இருக்கு. மார்க்கெட் ரேட்லேயே வந்துட்டு
இன்னைக்கு நம்ம ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லயும் இன்னைக்கு விலை கூட தான் இருக்கு.
நம்ம வந்துட்டு இங்கே இந்த தேனி டிஸ்ட்ரிக்ட்லேயும் பெரிய மார்க்கெட்ல ஒண்டர் சுத்தம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒண்டர் சுத்தம் மார்க்கெட் இருக்கு, காய்கறி மார்க்கெட்.
பார்த்தீங்கன்னா
என்னம்மா?
ஒண்ணுமே ஒண்ணுமே நம்ம கொடைக்கானல் மலையோடைய அந்த ஜில்னஸ் ஒன்றும் போல, அப்படியே ஜில்லுன்னு இருக்கு.
மண்ணோட வாடை
சீரியஸா நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. சரி, மக்களுக்கு போய் நல்லபடியா சேரணும் கொடுக்கணுன்றக்காக நம்ம பெருக்கி எடுத்து போட்டிருக்கோம். நீ ஆஃப் ஆஃப்
இனிமேல் நம்ம இதை பேக்கெட் போட்டு நாளைக்கு நம்ம சேல்ஸ் டேக்காக நம்ம ரெடி ஆக போகிறோம்.
ஆமா, சரிங்களா?
போதும் ராஜு, இந்த பை போதுமாங்களா? நல்லா ஸ்ப்ரெட் அது இருபத்தஞ்சு ரூபாயே வாங்கு.
நல்லா இருக்கு, நல்லா பீன்ஸு, நல்லா பிஞ்சு பிஞ்சு பீன்ஸ் தான், எல்லாமே பிஞ்சு பீன்ஸ் தான்.
கொடைக்கானலுக்கு வந்து
நல்லா பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
எதுலையுமே அறுபது பை வாங்குமா?
என்ன உண்மையிலேயே நம்ம கடவுளுக்கு கொடுக்குறோன்றனால நல்லபடியா கொடுத்துருக்காங்க.
அறுபது அறுபது கிலோ. ஆமா, அறுபது பை.
இதை பிரிக்க கூடாது. ஆக்சுவலா நாங்க எதுவும் பிரிக்கல.
ஆ, அதை வாங்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அந்த டப்பா எவ்வளோமா? கடவுளுக்காக கொடுக்கறதுன்றதுனால கணக்கு பார்க்காம கொடுத்துருக்கோம்.
Super super, very good. நம்ம காசு
இந்த பீன்ஸ் எல்லாம் நீங்கள் டவுனில் பார்ப்பீங்களா?
கடவுளுக்கு கொடுக்கறதுனால ஒரு ஐம்பது பேர்
அமௌண்ட் நம்ம பண்ணலாம்.
பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். கவர் வந்தோடனே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு எத்தனை மணிக்கு முடிச்சிருக்கோங்கிறத நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா?
இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஆகுது.
நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
அடுத்து எங்களோட டின்னர் நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ right, okay.
அதனால் எங்கள் அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க.
செல்வா, அதை பாரு செல்வா. நீ என்ன இருங்க செல்வா.
எங்கள் மாமா இங்கே இருக்காரு.
ஆ சரி பாலு.
ஆஃப் ஆஃப் கேஜியாக இப்போ வந்து நம்ம பிரித்து வச்சுட்ருக்கோம். இப்போ பேக்கெட் போட்டுருவோம்.
ஆ சரி.
இப்போ நம்ம கவர் போட போகிறோம்.
பதினாலு
Half K G
half K G பிரித்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை கவர் மட்டும் போட்டுற போகிறோம்.
half half K G தான் போடணும்.
கவர் கொஞ்சம் இங்கே போட்டு வச்சுருக்கு.
போதும் போதும். இப்போ ஹாஃப் கேஜி கவர் பண்ணியாச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஹாஃப் ஹாஃப் கேஜி இப்போ முடிச்சு போட்டுடலாம்லக்கா?
இங்கே பார்த்தீங்கன்னா
போட்டுடலாம்யா. லைட்டா லைட்டா மட்டும்.
திருப்பி ஒரு வாட்டி வந்து நம்ம வெயிட் பார்த்துட்டு
ஹாஃப் கேஜி கரெக்டாக இந்தா வைங்க மாப்பிள்ள.
பேக் பண்ணி இங்கே வச்சிருக்கோம்.
கிட்ட கிட்ட ராஜு, நீ அப்படியே சோஃபால போட்டு ராஜு. ராஜு
இந்தாம்மா பத்து.
அது அப்படியே இங்கே மூட்டைக்குள்ளே போயிட்டுருக்கு.
மூணு சேலை போயிருச்சு.
கரெக்டா, பரவாயில்ல.
அந்த சேலாம் போயிருச்சு.
கவர் பத்தலை, அதனால இப்போ கவர் வாங்க போகிறோம்.
அமைதியா இருன்னு சொல்லு. ஆமாங்க, கவர் வாங்க போறோம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அரவுண்ட் ஒரு டென் தேர்ட்டி கிட்ட இருக்கும். ஏய் லெவன் ஓ கிளாக். பட் ஒரு கடை கூட திறக்கலை காய்ஸ்.
ஆனா எங்க ஊர்ல திறந்துருக்கோம். எங்க ஊர்ல திறந்துருக்கோம். எங்க ஊர்ல
இங்கே ஒரு சில கடை இருக்கு. இங்கே நம்ம கேட்டு பார்ப்போம் கவர் இருக்கான்னு.
வாங்கிட்டு வாங்களா போங்களேன்.
இங்கே ஒரு கடையை பார்த்தோம்ல, கேட்டதுக்கு கடை இல்லை.
ஆ ஆ முடி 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 முடி.
அடுத்த ஒரு கடைக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே ஒரு சில கடை வந்து திறந்து இருக்கு, கேட்டு பார்ப்போம். இருங்க கேட்டு பார்ப்போம்.
நினைக்கிறேன் பார்த்தோம்னா இதான் இந்திய கேட்கிற
ரொம்ப தூரம் வந்துட்டோம், அந்த கடையிலையும் இல்லை. இப்போ வந்து நம்ம வேற கடை தேடி போயிட்டு இருக்கோம்.
போலீஸ் இருப்பாங்க.
இட்லி கடை இருந்துச்சு, இங்கே கவர் கேட்டிருக்கோம், தரேன்னு இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வாங்க போகிறோம்.
முன்னாடி செய்தி செல்ல வச்சிருக்கு. பெரிய கூடாது. இதெல்லாம் தவித்தா மூளைக்கு வேலை வாங்கி
எவ்வளோண்ணா?
பன்னெண்டு ரூபா.
இந்தாங்க.
அந்த வாங்கி கொடுத்து.
ஃபைனலி கவர் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போய் இதை கொடுத்து நம்ம பேக்கிங்கை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே, முடிஞ்சுச்சு எல்லாமே. மொத்தம் அறுபது பேக் வந்துட்டு நம்ம பேக் பண்ணி முடிச்சாச்சு. வந்து ஆஃப் ஆஃப் கேஜி, ஒரு கே ஒரு கவர் வந்துட்டு ஆஃப் கேஜி இருக்குது. நல்லா பீன்ஸ் தான், மலை பீன்ஸ் கிடைக்க ரொம்ப கஷ்டம். இது ரொம்ப பள்ளங்கி அந்த ஏரியா தாண்டி இருந்து கிடைச்சிருக்கு. நம்ம ஒரு தெரிஞ்சவங்க மூலமா வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு பீன்ஸ், சூப்பரா பாக்குறதுக்கே அவ்வளோ டேஸ்டா இருக்கு. நல்லா பச்சையாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்குது. அறுபது பேக் பண்ணி முடிச்சாச்சு. நாளை காலைல வந்துட்டு நம்மளுக்கு இது எல்லாமே விற்பனை திருவிழா போயிடும். மக்களுக்கு நல்லபடியா போய் சேரும், நல்லபடியா நம்பிக்கை இருக்கு. நன்றி, thank you.
மறந்துடாம நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.